வணக்கம் மக்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 குறித்து மிக மிக முக்கியமான இரண்டு அப்டேட்கள் தான் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்டேட் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் இருந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தற்போது சுமார் 1.14 கோடி குடும்ப தலைவிகள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் பயனாளர்களின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி அன்று வங்கிக் கணக்கில் இந்த உரிமை தொகை வரவு வைக்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கு தகுதி வாய்ந்த சில குடும்ப தலைவிகள் இன்னும் இதில் இணையாமல் உள்ளனர். இதுவரை 3 கட்டமாக முகாம்கள் நடத்தப்பட்டு தகுதி வாய்ந்த பயனாளர்கள் சேர்க்கப்பட்டது மட்டுமின்றி தகுதி பெறாதவர்களை நீக்கமும் செய்யப்பட்டனர். இந்நிலையில் பலரின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் இன்று அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இத்திட்டத்தில் இதுவரை இணையாமல் விடுபட்டவர்கள் ஜூன் முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சட்டப்பேரவையில் பேசிய ஸ்டாலின், வரும் ஜூன் மாதம் முதல் 4ஆம் கட்டமாக 9000 இடங்களில் மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் நடைபெற உள்ளது என்றும் அந்த முகாமை பயன்படுத்தி இத்திட்டத்தில் இணையலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதால் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகள் தற்போது குதூகலத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஆண்டுக்கு ரூபாய் 2.5 லட்சத்திற்கு கீழ் வருமானம் ஈட்டும் குடும்பங்கள், ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு 3600 யூனிட்டிற்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள், 5 ஏக்கருக்கு குறைவாக நன்சை நிலம் அல்லது 10 ஏக்கருக்கு குறைவாக புன்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள் இத்திட்டத்தில் இணையலாம். அரசு ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், பொதுத்துறை ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் உள்ளிட்ட சிலர் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியில்லை. சொந்த பயன்பாட்டுக்கு கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் உள்ளிட்ட 4 சக்கர வாகனங்களை வைத்திருப்பவர்களும் இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியில்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் மகளிர் உரிமை தொகை தகுதி இருந்தும் வாங்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சான்ஸ்னே சொல்லலாம். ஸோ சிலர் பேரோட விண்ணப்பம் கரெக்டாக இல்லாததுனால நிராகரிக்கப்பட்டும் இருந்தது. ஸோ தகுதி இருந்ததுன்னா நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், உங்களுக்கும் கண்டிப்பாக உரிமை தொகை கிடைக்கும். ஸோ நீங்கள் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த தகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூர்த்தி செய்திருந்தால் தான் இந்த திட்டத்தில் வந்து இணைய முடியும். ஸோ இந்த திட்டத்திற்கு நீங்கள் தகுதியுடையவரான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் விண்ணப்பிங்க. அப்படி நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களோட விண்ணப்பம் வந்து ரத்து செய்யப்படாது, ஸோ ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.